அன்பான இனிய உறவுகளே, சக்திவேலு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி செந்தில் தண்ணி கொடுத்துன போகிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அப்படித்தான் அப்படித்தான் ஒவ்வொருத்தங்களும் அப்படியே வெளியில் விட்டு போயிட்டே இருக்கணும். பாண்டியன் அப்படியே தனி மரமாக இருக்கணும். அடப்பாவி, உனக்கு அப்படி அவன் என்னதான்டா பண்ணா இந்த அளவுக்கு? அதுவும் முப்பது வருஷம், கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இப்படி பழமையாக பகையை நினச்சிக்கிட்டே இருக்கானே, இவன் என்ன மனுஷ ஜென்மன்னே தெரியல. இவன் கெட்டதும் இல்லாமல் அவங்க அண்ணன் முத்துவேலையும் போட்டு கெடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஆனால் புள்ள வாழ்க்கைக்காண்டி முத்துவேல் மனசு மாறிடுறாரு. புள்ள வாழ்க்கை இருக்கோ இல்லையோ அவர் கொஞ்சம் நல்ல மனுஷனாக தான் இருக்காரு. இவர் தாங்க கெடுத்து விடுறது. ரொம்ப சுகன்யாட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. சுகன்யாவும் பார்த்தீங்கன்னா உங்கள் தம்பிக்கு ஏதாவது வச்சு கொடுங்க, மளிகை கடையை வச்சு கொடுக்குறோம், அப்படியே சந்தோஷம். அப்படியா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சோனியாவை பிடிக்கவே முடியல. எப்படியாவது இந்த பாண்டியனை தனிமரமாக ஆக்கணும், என்ன பண்ணுறதுன்னு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜியும் கதிரையும் பிரிக்கணும். அது அப்படித்தான் கண்டிப்பாக. இப்போ பாருங்களேன், தங்கமயில் என்ன பண்ணுது, அவங்க வேறையா போயிட்டான்னு இது வேறையா போக பார்க்கும். அதுக்கப்புறம் சோனியாவும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தனியாக போக பார்ப்பாங்க. எல்லாரும் எத்தனை பேர் தனியாக போனாலும் நம்ம கதிர் மட்டும் போகவே மாட்டாருங்க. ஏன்னா இன்னைக்கு ராஜி சொன்னது பார்த்தீங்களா, நீ தாண்டா உங்கள் அப்பா மேலே அதிக பாசம் வச்சிருக்குது, எனக்கு நல்லா தெரியுது அப்படிங்கிறாங்க. உண்மையிலேங்க கதிரை நான் தான் சொல்லியிருக்கேனே, வாய் அடிக்கிறவங்க எல்லாம் என் வாய் அடிக்கிறாங்க அப்படின்னு மட்டும் எதையுமே நினைக்கக்கூடாதுங்க. வாய் அடிக்கிறவங்க உண்மையிலே அன்பானவங்களா இருப்பாங்க, நேர்மையானவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி சைலண்டாக இருக்கவங்க கெட்டவங்கன்னு இல்லை, அந்த மாதிரி இருக்கவங்கள நல்லவங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி இருக்கவங்கள கெட்டவங்களும் இருக்காங்க. எல்லாமே அவங்கவுங்க மனசை பொறுத்தாங்க இருக்குது. இப்போ கதிர் வந்து எதுக்கெடுத்தாலும் துள்ளுவார், அப்பா கிட்ட பார்த்தா குதிப்பார், சண்டை போடுவார். ஆனால் அப்பாவுன்னா அப்பாவுக்கு ஒன்றுன்னா விட்டு கொடுக்க மாட்டாருங்க. அவ்வளோ ஒரு சொக்கத்தங்கமான மனசு. பெத்தா ஒரு பிள்ளைய பெக்கணும்னா அது கதிர் மாதிரி தாங்க பெக்கணும். அதே மாதிரி வீட்டுக்கு மருமகன்னு ஒன்று வந்தால் அது நம்ம மீனா மாதிரி தாங்க வரணும். அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே செம்ம கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். சக்திவேல் என்ன பண்ணுறாங்க, ஒரு பிளானை போடுறாங்க. எப்படியாவது இந்த கதிர் வச்சிருக்காங்க வச்சிருக்கான் பார்த்தீங்களா ட்ராவல்ஸு, அதை வந்து அவன் அவனை வந்து கெடுக்கணும். அதுக்கப்புறம் மண்டையை பிச்சுட்டு அவன் ஊரை விட்டே ஓடணும். ராஜி அது வந்துடும் நம்ம வீட்டுக்கு, அதுக்கப்புறம் எப்படி அங்கே இருக்கும். அப்புறம் ரெண்டாவது மகனும் விக்கெட்டு, அப்புறம் ஒரு மூத்த பையன் புளி மூட்டை, அவனை ஏதாவது ஒன்று தட்டு தட்டி எங்கிட்ட அனுப்பி விட்டுடலாம். அப்புறமா பாண்டியா நீ தனி மரமாக இருக்கணும்டா, கோமதிக்கிட்ட போய் தங்கச்சி நீ வந்துருமான்னு சொன்னால் போதும், அவளும் வந்துருவா. அப்புறம் அக்கா வந்துட்டா தம்பி பழனி வந்துருவான். டே பாண்டியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளானை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா என்ன பண்ணுவான் அல்ப கார் டிராவல்ஸில் ஏதாவது பண்ணணும், தொழிலை கெடுக்கணும்னா ஏதாவது வச்சா தானே. கதிரோட காருக்குள்ளே போயிட்டு தவறான பொருட்களை வச்சு விட்றாங்க, போதை பொருட்களை வச்சு விட்டு என்ன பண்ணுறாங்க, போலீஸுக்கு தகவலை சொல்லிடுறாரு சக்தி. கரெக்டாக போலீஸுக்கு சொல்லி முடிச்சுட்டு ஃபோனை வைக்க குமார் கேட்டுறாங்க. குமார் கேட்ட கையோட அட பாவி மனசா, இப்படியா ஒரு மனுஷன் வாழ்க்கையை கெடுக்கிறது, ச்சே நான் திருந்துட்டேன், இவர் ஏன் திருந்த மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு, ஏப்பா நீ இப்படி பண்ணுவியாப்பா, ஏப்பா இப்படி பண்ணுற அப்படின்னு கத்துறாங்க. டே டே விட்டுடா, என்ன ஓவரா நடிக்க ஆரம்பிக்கிற, அப்பா நடிக்கிறேன்னா சொல்லாதப்பா, பாவப்பா நம்ம தங்கச்சி புருஷன்ப்பா, நீ ஏப்பா அப்படி பண்ணுற, டே டே நான் தங்கச்சியாவே மதிக்கலை, அப்புறம் என்ன தங்கச்சி புருஷன் நீ நினைக்கிற, அதெல்லாம் விட்டுரு அப்படிங்கிறாங்க. முடியாதுப்பா முடியாது, நான் கண்டிப்பாக கதிர் மச்சானை காப்பாற்றியே தீருவேன். டே என்னடா கதிர் மச்சான்னு புதுசாக உறவெல்லாம் சொல்கிற அப்படின்னு அவங்க திட்ட, நீ சும்மா இருப்பா அப்படிங்கிறாங்க. அப்பத்தா வந்துடுது, என்னடா நடக்குதுங்க அப்படிங்கல. அப்பத்தா இங்கே பாரு அப்பத்தா உன் மயம் பண்ணுறத அப்படின்னு நடந்ததை சொல்ல, அட பாவி என் பேரனை காப்பாற்று, இப்படி பண்ணிவிட்டானே பாவி பாவி அப்படின்னு அடிச்சு விட்டு குமார் எப்படியாவது போய் காப்பாற்றுப்பா அப்படிங்கிறாங்க. சரியா பார்த்தா நான் கண்டிப்பாக காப்பாற்றுறேன், நான் இருக்கிற வரைக்கும் என் தங்கச்சியோட வாழ்க்கை சீரழிஞ்சு போக நான் விட மாட்டேன், இவர் கிடக்குறாருப்பா அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக வண்டி எடுத்துக்கலாமா, டே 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 மௌனே போகாதடா அப்படின்னு கத்துறாங்க. அதை முத்துவேல் பார்த்துட்டு இருக்காரு. பரவாயில்ல இந்த அளவுக்கு தெரிஞ்சுட்டானே அப்படின்ட்டு சரி நம்ம இங்கே இருக்கக்கூடாது நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. ஐயோ அந்த காரை எடுத்துகிட்டு போயிடக்கூடாதே, எங்கேயும் போயிடக்கூடாதே அப்படின்ட்டு ராஜிக்கு ஃபோன் போகையிலே பண்ணுறாங்க குமார். ஃபோனை பார்க்குறாங்க, என்ன அண்ணே அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே என்னண்ணே அப்படின்னு ராஜி கேட்க, இங்கே பார்த்தா நீ வண்டி எதுவும் போயிடுச்சா, வண்டி எதுவும் நிற்கிதா, எல்லா வண்டியும் காலையிலே போயிடுச்சு, இப்போ ஒரு வண்டி தான் நிற்கிது, நாங்கள் இப்போ டிரைவிங் போகலான் இருக்கோம், எனக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு போகாதம்மா நீ நில்லு அப்படிங்கிறாங்க. இல்லை அவர் காரில் வண்டி எடுத்துட்டாரு, நான் காருக்குள்ள உட்கார போகிறேன், ஐயோ போகாதம்மா போகாத அப்படிங்கல வண்டியில் ஏறி உட்காந்துடுறாங்க. வண்டி போயிட்டுருக்கா, வண்டி எடுத்துகிட்டு ஏன்னு வையனே நான் டிரைவிங் தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே, ஐயோ எங்கேம்மா போகிறீங்க, இங்கே கிரவுண்டில் தான் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அலறி அடிச்சுட்டு ஓடுறாருங்க. வண்டியில் பைக்கில் தான் அவரும் போகிறாங்க, காரும் போகுது. கரெக்டாக முன்னாடி போய் நிப்பாட்டிடுறாங்க. எங்கேம்மா வந்தீங்க அப்படிங்கல. ஆனால் இந்த வாட்டி அவராத்தே வந்து மோதுறாரா, என்ன உன் அண்ணன் ஒரு வாட்டி தெரியாமல் அடித்தான், இப்போ என்ன வேணும்னே வர்றாரு அப்படிங்கல. கரெக்டாக பின்னாடி போலீஸ் வண்டி வருதுங்க. ஐயோ இறங்கு ராஜி இறங்கு கதிரு அப்படிங்கிறாரு குமார். என்னாச்சு என்னாச்சு, அட முத இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த பொருளை எடுத்துலான்னு சொல்லிட்டு வச்சிருக்காருங்க சீட்டுக்கு கீழே. வேக வேகமாக எடுக்கிறாரு. க கரெக்டாக போலீஸ் வந்துடுது. கையங்களமாக அப்படியே பிடிச்சிடுறாங்க. இந்த காரில் இந்த நம்பரில் இந்த மாதிரி போதை பொருள் போயிட்டு இருக்குன்னு எங்களுக்கு தகவல் வந்துச்சு, ஏண்டா நீந்தே வச்சியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே குமார் திரு திருன்னு முழிக்க, இந்த வண்டியோட ஓனர் யார்ரா அப்படிங்கல, நான் தான் அப்படின்னு குமார் சொல்ல, ஏ அதெல்லாம் இல்லை நான் தான் அப்படின்னு இங்கே கதிர் சொல்ல, நீ தானா, எத்தனை நாள் இந்த பழக்கம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆ இந்த பழக்கமா, நான் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு கதிர் சொல்ல, உடனே குமார் பார்க்குறாங்க. மச்சான் நீங்கள் சும்மா இருங்க மச்சான், நான் தான் மச்சான் பண்ணேன், ஹலோ இங்கே பாருங்க இதை நான் தாங்க பண்ணேன், நான் தான் இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க, கதிர் இல்லை அப்படிங்கிறாங்க. ஒன்றும் புரியாமல் கதிர் தவிக்கிறாரு. அதுக்கப்புறம் எத்தனை நாள் அந்த மாதிரி பண்ணுறீங்க, கிளம்புங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி அடிச்சுட்டு பார்த்தா குமாரை கூப்பிட்டு போகிறாங்க. உங்கள் வண்டியில் வந்ததுனால நீங்களும் வந்து கொஞ்சம் சைன் போட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. மூணு பேருமே இங்கே ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிருதுங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, அம்மாச்சிக்கு சொல்லிடுறாங்க. போயிட்டே இருக்கிறாங்க. போய் ஸ்டேஷனில் போய் உட்கார வைக்கிறாங்க. பார்த்தா என்னங்கடா உங்களோட பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போய் போலீஸ்லாம் பேசிகிட்டு இருக்கு. ராஜி பார்க்குறாங்க, என்னென்ன நடக்குதுங்க அப்படிங்கல. ராஜி மன்னிச்சுக்கம்மா அப்படிங்கிறாங்க. கதிர் பார்க்குறாரு, என்ன பொருள் வைக்க வந்தியா எடுக்க வந்தியா அப்படிங்கிற மாதிரி கதிர் பார்க்க, என்ன கதிர் நான் வேணுக்கு நான் பண்ணேன், நான் வெறுங்கையோட தான் வந்தேன், பார்க்கலையா நீ அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி கரெக்டாக வந்த அப்படிங்கல. இல்லை கதிர் நான் சொல்கிறத எப்படி சொல்லுவேன், எங்கள் அப்பா இன்னும் திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசினது, அங்கே அப்பாவை திட்டிட்டு வந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எப்படியாவது உன்னை காப்பாற்றணும்னு தான் நான் இதோ இந்த ராஜிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வண்டி எடுக்காதம்மா நில்லுமான்னு சொன்னேன், ஆனால் கேட்காம வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. கதிர் பார்க்குறாரு, நிஜமா ராஜி அப்படிங்கிறாரு.
ஆமாம் கதிர் அப்படின்னு ரா ராஜியும் சொல்கிறாங்க. பார்க்குறாங்க, குமார் இவ்வளோக்கு திருந்திட்டானே அப்படின்ட்டு போலீஸ் வர்றாங்க. போலீஸ் வந்ததுக்கப்புறம் கதிர் பார்க்குறாங்க, இங்கே பாருங்கள் இது யாரோ வச்சுருக்காங்க, குமாரும் வைக்கல நானும் வைக்கல அப்படிங்கிறாங்க. டேய் ஓ வண்டிக்குள்ள யாரும் வைக்காமல் எப்படா வந்துச்சு அப்படின்னு கேட்க குமார் பார்க்குறாங்க, இங்கே பாருங்க நான் தாங்க வச்சேன், இவன் எனக்கு பிடிக்கலங்க, என் தங்கச்சியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இழுத்துட்டு வந்துட்டான், அதுக்காக நான் இவனை வந்து எப்படியாவது உள்ளே தள்ளணும்னு நான் தாங்க வச்சேன், என்ன கைது பண்ணுங்க, என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே கதிருக்கு தூக்கி வாரி போடுது, என்ன இவ்வளோ நல்லவன் ஆயிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி நீனே வாலண்டியராக சொல்கிற உள்ளரப்போ அப்படின்னு லாக்கப்புள்ள போடுறாங்க. அப்போ தான் அங்கே எல்லாத்தையும் சொன்னோன்னா க சக்திவேல் ஓடி வராரு. ஐயோ மவனே மவனே அப்படின்னு ஓடி வர, ம் ஓடுகாலி நிற்கிது பாரு, என் மகனை பிடிச்சி உள்ளார போகிறதுலே குறியா இருக்குது அப்படின்ட்டு, டே ஏன்டா அப்படி பண்ண, இதுகளுக்காண்டி ஏன்டா அப்படி வந்த, அப்பா நான் தான் சொன்னேன்ல இந்த மாதிரி அடுத்தவங்க வயிற்றுல அடிக்காதுன்னு கேட்டியா, அதனால தான் நானா இப்படி மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. டே ஏன்டா அப்படி பண்ண, நீ ஏன்டா அப்படி பண்ண, நீ என் ஒத்த புள்ளடா அப்படி இப்படிங்கிறாங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு புள்ள வசதி தான்ப்பா, ஒத்தையா இருந்தானே ரெட்டையா இருந்தானே கத்தையா இருந்தானே அப்படின்னு சொல்லிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அப்பதான் பாக்குறாங்க, போதுமா என் பிள்ளைய உள்ள தள்ளுறதுனே குறியா இரு அப்படிங்கிறாங்க. என்ன சித்தப்பா ஏதாவது ஆகும்னா என்னையவே சொல்றீங்க, அப்பவே நான் புரிய வச்சுட்டேன், அண்ணனும் தெரிஞ்சிருச்சு, நீங்க தான் என்ன முருங்கை மரத்து மேல உட்காந்துட்டே இருக்கீங்க, பார்த்து உடஞ்சு கீழே விழுக போறீங்க அப்படிங்கிறாங்க. எங்க அண்ணனை எப்படி வெளியில எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. ஆ எடுத்துட்டாலும் ஐயோ இப்போதான் வெளியில வந்தேன் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற பாக்குறாங்க. ராஜியும் கதிரும் உள்ளர போறாங்க. இங்க பாருங்க அவருக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அவங்க அப்பா தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. என்னது இவங்க அப்பாவா? ஆமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சமாதானம் பண்ணி நாங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் அவர் நான் கூட்டிகிட்டு வரேன், எங்களுக்கு அவர் அவருக்கு நாங்கள் முழு ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னு கதிர் ராஜியும் ஜாமீனில் விட எழுதி கொடுக்குறாங்க. வக்கீலோட தான் போயிடுறாங்க. வக்கீலை வர வச்சிடுறாங்க. வக்கீல் மூலமாக இங்கே குமார் வெளியில் வராரு. வெளில வந்ததுக்கப்புறம் ஏன் மச்சான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கதிர் கேட்டோன்னே குமாருக்கு சந்தோஷம் தாங்கலை. என்ன சொன்னீங்க கதிர் மச்சான்? மச்சானா அப்படிங்கிற. ஆமாம் ராஜிக்கு அண்ணன்னா எனக்கு மச்சான் தானே. ம் ம் அப்போ தங்கச்சி புருஷன் நினச்ச மச்சாங்களையா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் எனக்கு மாமா பையன் அப்படி தானே கூப்பிடணும் அப்படிங்கிறாங்க. நல்ல வேளை நீங்கள் மட்டும் இப்போ வந்து எடுக்கலைன்னா இந்நேரம் உங்கள் அப்பா பண்ணதுக்கு நான் உள்ளார போயிருந்திருப்பேன், ஏன் இப்படி உங்கள் அப்பா திருந்தவே மாட்டாரா அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து கதிர் ராஜி எல்லாத்தையும் நடந்ததை சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அப்பத்தா வேற சொல்லி வச்சிருக்கா. பாண்டியன் வந்ததுக்கப்புறம் எப்படி அவன் பண்ண போச்சுன்னு அப்படியே துள்ளுறாரு. அப்பா விடுங்கப்பா, அப்பன் பண்ண தப்பை வந்து புள்ள சரி பண்ணிட்டார்ல, அப்புறம் என்ன விடுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. ச்சே இவன் எப்போ தான் திருந்துவான் அப்படிங்கல. டே பாண்டியா வெளில வாடா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கான் சக்திவேலு எப்பவும் போல. பார்த்தா என் பிள்ளைய உள்ளார வச்சுட்டீல அப்படிங்கிற கரெக்டாக வந்து வண்டியில் இறங்குறாரு குமார். ஆ இந்தா வந்துட்டானா அப்படின்ட்டு பொசுக்குன்னு பல்ப்பு வாங்குற மாதிரி என்னமோ உள்ளே வச்சுட்டான்ட்டா இந்த தானே வந்து நிற்கிறான், என்ன எங்களை வந்து தொட்டுக்கலைன்னா உனக்கு தூக்கம் வராதா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாப்பா தம்பி நீ கரெக்டாக சொல்லிட்ட, இவனுக்கு உங்களை தொட்டு நக்கிட்டே இருந்தால் தான் இவனுக்கு தூக்கம் வரும். என்ன கிழவி என்ன அவங்க பக்கம் சாயிர, டே எல்லாமே அவங்க பக்கம் தான்டா சாஞ்சிருக்கு, நீ ஒருத்தன் தான்டா தனியாக இருக்கிற, இதோ என் பேரனே வந்துட்டான், வாயா வாயா குமார் நீ இவ்வளவு திருந்திட்டியாயா அப்படிங்கிறாங்க. அப்படியே அரசி பார்க்குது, இவ்வளோக்கு நல்லவனா திருந்திட்டானா அப்படின்னுட்டு கதிர சொல்கிறாருங்க. ஆமாம்மா உங்கள் அண்ணன் பையன் ரொம்ப நல்லவனா மாறிட்டான் குமார் மட்டும் வந்து அந்த இதை எடுத்து அந்த பொருளை எடுத்து நான் தான் பண்ண பண்ணினேன் அப்படின்னு சொல்லலைன்னா இந்நேரம் நான் கம்பி எண்ணிட்டு இருந்திருப்பேன், நல்ல ஆதாரத்தோடு பிடிச்சிருக்காங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. அரசி இப்படி பார்க்குறாங்க. சரி திருந்தினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மனசில் காதல் வரலை, ஆனால் குமார் மட்டும் அப்பாடா அரசி மனசில் நம்ம கொஞ்சமாவது இடம் பிடிச்சிருப்போமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கதிரும் ராஜியும் பார்த்துக்கிறாங்க. கதிர் பார்க்குறாரு, உன் அண்ணன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை கதிர் அவர் என்னதான் பண்ணாலும் அவங்க வீட்டு ஆளுங்க தானே இப்படி வச்சாங்க, ஆனால் நீ பெருந்தன்மையோட அண்ணனை ஜாமீன் எடுத்த பத்தியா, உன் மனசுதான்டா பெருசு, கிரேட்டடா அப்படிங்கிறாங்க. ம் அதுக்காக என்ன பண்ண போறீங்களா அப்படிங்கிற கையை பிடிக்கிறாங்க. அங்கே கார் ஓட்டையில் கையை பிடிச்சாங்க பார்த்தீங்களா, அப்படியே ஜிவ்வுங்குது கதிருக்கு. அதே மாதிரி இப்போ ராஜி என்ன பண்ணுறாங்க, குமார் கையை பிடிக்கிறாங்க. பிடிச்சோன்னு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஏ என்ன பண்ணுற அப்படிங்கிறாங்க. இல்லைடா எனக்கு கையை எடுத்து கன்னத்தில் ஒத்திக்கணும் போல இருக்கு, ஏய் சுற்றி ஆளுங்க இருக்காங்க அப்படிங்கிறாரு. ஆளுங்க இருந்தால் என்ன, அவங்கவுங்க வேலையை தானே அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்து I love யூடா அப்படின்றாங்க. ஆ அப்படியே தூக்கி ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாரு கதிர்னால ஒன்றுமே பண்ண முடியல. ரெண்டு பேருக்கும் காதல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு தாங்க சொல்லணும். அதாவது காதல் வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கூஸ்ட்டு வண்டியில் ஒரு காதல் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி காரில் வந்து இவங்களுக்கு காதல் வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.